ஸ்டாலின் வெளிநாடுகளுக்கு இந்த சுற்றுலா பயணம் மேற்கொண்டு, ஏன்னா அது சுற்றுலா பயணம்னு தான் நம்ம சொல்ல முடியும், மேற்கொண்டு அவர் வந்து இப்ப திரும்பி வந்துட்டார் தமிழகத்துக்கு. வந்த உடனே ஒரு ப்ரெஸ் மீட்டு. ஏற்கனவே ஸ்டாலினுடைய ப்ரெஸ் மீட்டு அப்படிங்கிறது என்னன்னா, ஆல்ரெடி கேள்வி பதில்லாம் எழுதி கொடுத்துட்றாங்க. அந்த கேள்வியை லைனா வரிசையா வந்து நிருபர்கள் கேட்கணும், அவர் வந்து ஒரு துண்டு சீட்டு வச்சு படிச்சிருவாரு அப்படின்னு ஏற்கனவே நம்ம முன்னை கூட ஒரு ப்ரெஸ் மீட் கூட பார்த்துருக்கோம். பின்னாடியில இருந்து ஒரு ஆள் இதை கேளு இதை கேளு மாத்தாத அப்படின்னு சொல்றதெல்லாம் நம்ம பார்த்தோம் இந்த வீடியோலாம். இப்ப என்னடான்னா அதே ஒரு அட்வான்ஸா இப்போ ரொம்ப இன்னைக்கு ஆர்வம் ஆயிட்டார். என்ன ஆர்வம் ஆயிடுச்சுன்னா, அவர் மொத கேள்விக்கு ஏதோ கேட்டிருக்காங்க, அவர் பதில் சொல்லிட்டார். அடுத்து அடுத்து நீங்கள் கேட்க இருக்கும் கேள்வி அது கேள்விக்கான பதில் அப்படின்னு சொல்லிட்டு கே அவரே அதுக்கான பதில சொல்லிட்டார். கேள்வியே கேட்கல, அதுக்கான பதிலை வந்து அவராக வேகமா படிச்சுட்டார். ஒரு ஆர்வ கோளாறுல அந்த, ஏன்னா விட தெரிஞ்சதுன்னா நம்ம வந்து வேகமா பசங்க எழுதுவாங்கல்ல, அந்த ஒரு ஆர்வத்துல இன்னைக்கு அவர் அந்த கேள்விக்கு பதிலையும் படிச்சுட்டாரு.
இது விடை தெரிஞ்சதுனால இல்லை, எங்க பள்ளிக்கூடத்துல ஒரு வாத்தியார் உண்டு. அவரு அடிக்கடி ஒரு விஷயம் சொல்லுவாரு, காப்பி அடிக்கிற புஸ்தகத்தை கொடுத்தா கூட அந்த புஸ்தகத்துல பதில் எங்க இருக்குன்னாது கண்டுபிடிக்கிறதுக்காக கொஞ்சமாவது படிச்சு தொல்லடான்னு திட்டுவார். அப்ப நாங்க எல்லாம் சிரிப்போம். அப்போ எப்படிப்பட்ட ஆட்கள் எல்லாம் பள்ளிக்கூடத்துல படிக்க முடியுமா? வாத்தியார் ஒரு தமாஷுக்கு சொல்றாருன்னு நமக்கும் தெரியும். ஆனா இவ்வளவு மோசமா ஒரு மாணவன் இருக்க முடியுமா அப்படின்னு மனசுல நாங்க நினைச்சது உண்டு. ஆனா எங்களது நினைப்பு தவறு, எங்க வாத்தியார் சொன்னது சரிங்க கூடியதை இன்னைக்கு அவர் ப்ரூவ் பண்ணிட்டார். கைடுல எல்லா கேள்வி பதிலையும் கொடுத்துட்டாங்க. என்ன விஷயம்னா முதல் கேள்விக்கு ரெண்டாவது பதிலையும் சேர்த்து எழுதி போட்டார். அதனால இது வந்து நீங்க சொன்ன மாதிரி இல்லை, இது வந்து கைடை பாத்தி கூட காப்பி அடிக்க தெரியாத ஒரு தத்தி. அப்படி ஒரு மாணவர் இருந்தாச்சுன்னா அந்த மாணவர் என்ன செய்வார் அப்படின்னு எனக்கு கற்பனையில கூட இல்லாமல் இருந்தது. அந்த கற்பனைக்கு சரியாக அவர் தீனி போட்டுட்டார் நான் நினைக்கிறேன். ரெண்டாவது இது என்ன அப்படின்னு சொன்னோன்னா, மோடி யோகாசனம் பண்ணியாச்சுன்னா உடனே இவரும் நானும் பண்றேன்னு கிளம்புறது. மோடி பஸ்ஸுலயோ இதுலயோ போனா நானும் அந்தால பஸ்ஸில் போறேன்னு கிளம்புறது. மோடி ஒரு வீடியோ போட்டா உடனே அதுக்கு போட்டிக்கு நானும் வீடியோ போடுறேங்கிறது. மோடி அப்படியே பார்லிமெண்ட்ல அந்த மயிலுக்கெல்லாம் போட்டாச்சுன்னா இவர் வெளிநாட்டுல போய் புறாவுக்கு போடுறேன்னு கிளம்புறது. இது என்ன அப்படின்னு சொன்னா இந்த போட்டிக்கு புள்ள போடுறது. அப்ப இப்படியே ஒன்னா பார்த்து காப்பி அடிச்சு காப்பி அடிச்சே பழகுனதுனால ஒரிஜினலா எக்ஸாம் எழுத தெரியாம போயிடுச்சு. பிட்டை கொடுத்துட்டாங்க. அப்ப அங்க வாத்தியார் சொன்ன மாதிரி அந்த பிட்டை பார்த்தாது எந்த கேள்விக்கு என்ன பதில்னு சொல்லி எழுத தெரிய வேண்டாம்.
கரெக்ட்.
இந்த லட்சணத்துல என்னடா அப்படின்னா இந்தியா இதுக்கு ஒரு ஒருத்தர் இங்கிலீஷ்ல வேற, தமிழ்லயே எங்க கெட்ட கேடு ஒரு அளவும் தெரிய மாட்டேங்குது. எங்கேயோ ஒரு இங்கிலீஷ் பேசுற ஒரு பயலை பிடிச்சி ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. அவன் பெரிய வீடியோ எல்லாம் சொல்லி பெரிய ஆட்சி தமிழ்நாட்டுல இருக்கிற ஸ்டாலின் ஆட்சி தான் அப்படின்னு ஒரு வீடியோ நான் அதை பார்த்தேன் இங்கிலீஷ்ல வேற. அதை அந்த இங்கிலீஷ் வீடியோல இந்தியாவிலேயே முதல் முதல்வர் அப்படின்னா எங்கள் ஸ்டாலின் தான். எனக்கு புரியல, இந்தியா டுடேல தான் சர்வே எடுத்தாங்க. அல்ல எனக்கு தெரிஞ்சு யோகி ஆதித்யநாத் பேர் தான் இருந்தது.
இருந்தது. ஆமா
அது அஞ்சாவது இடத்துலயோ ஆறாவது இடத்துலயோ இவர் இருக்காரு. அப்போ நம்ம எதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா, இந்த கெட்ட கேட்டுக்கு இவரை போய் இந்தியாவின் முதல் முதல்வர்னு சொன்னா நாட்டை அவமானப்படுத்துற மாதிரி இல்லை. இப்ப வேற ஏதாவது ஒருத்தன் நம்ம ஊர்க்காரனை பார்த்தா என்ன, கேள்வியை கூட எழுதி வாங்கிக்கிட்டு தப்பு தப்பா பதில் படிக்கிற ஆள் தானே உங்க முதல்வர்னு நம்மளை கேட்பானா மாட்டானா?
ஆமா ஆமா.
கேட்பானா மாட்டானா? இந்த அவமானம் இருக்கு. சரி, ரெண்டாவது நமக்கும் அது வரல, இல்லை விட்டுட்டு போக வேண்டியது தானே. ஏதோ ஒரு சினிமால இந்த ரஜினிகாந்த் இப்படியே துண்டை போடுவான், அதை பார்த்து இன்னொருத்தன் அதே மாதிரி இப்படி துண்டை போடுவான், துண்டு கீழே விழும்.
ஆமா ஆமா
நமக்கோ வரல இல்லை, எதுக்கு மோடியை பார்த்து காப்பி அடிக்கணும்னு நினைக்கணும்? பேசாம செய்தியா ஏதாவது ஒரு பிரிண்டில் எழுதி ஏதாவது ஒரு செக்ரட்டரியோ யாரையாவது கொண்டு, இல்லைன்னா பையனை தான் ஆக்கியாச்சே, இப்ப பையனும் தப்பா படிச்சிருவாருன்னு பயமா இருக்குமா இருக்கும். ஏதோ படிச்ச யாராவது ஒரு ஆளை கொண்டு அந்த அறிக்கையை உட சொல்லிட்டு போயிட வேண்டியது தானே. நீங்க சொன்ன மாதிரி இப்ப இந்த வெளிநாட்டு சுற்றுலாக்கு இவர் போனார்ல, எந்த பிரஸ்காரனையும் கூட கூட்டு போல, கவனிச்சீங்களா?
ஆமா. அது செய்தி வெளி அவங்க தொடர்பு துறை அவங்க வருத்தமே குழப்பமா இருக்கு அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க.
செய்தி தொடர்பு துறைக்கே குழப்பமாக இருக்கு, முதல்வருக்குள்ள ப்ரோக்ராம் என்னங்கிற கூடியது தெரியாம.
ஆமா, தெரியல அப்படின்னு.
இதெல்லாம் எதுக்குன்னு நான் ஏற்கனவே நான் சொன்னேன். ஏன்னா போறது பர்சனல் ட்ரிப்பு, இதெல்லாம் போயாச்சுன்னா அது பிரச்சனையாக, இவர் அங்கே போனாரு இங்கே போனாருன்னு யாராவது சொல்லி, இல்லை இவர் ட்ரீட்மெண்ட்டுக்கே போனால் நான் சந்தோஷப்படுவேன், உடம்பு குணமாய் நல்லபடியாக இருக்கணுங்கிறது நம்ம ஆசையும். அதனால அப்படி அதுவும் வெளியில வந்துடக்கூடாது. இப்போ ஏதாவது நீங்க வேற ஏதாவது ரெண்டு பதிவு செய்தி தொடர்பு துறை இங்கே அவர் சென்று இருக்கிறாருன்னு சொல்லி எவனாவத்தான் அங்கே கொண்டு போய் நீட்டி என்னத்தையாவது கேள்வி கேட்டு இதைத்தான் நீ எனக்கு எழுதி தரலையே முன்னாடின்னு போய் பக்கத்துல ஆள்கிட்ட கேட்கவா முடியும்? இந்த பிரச்சனையெல்லாம் வரப்படாதுன்னு முன்னாடியே கூட்டு போகல. அப்ப நமக்கு அது முடியாது, நமக்கு அது வராதுன்னு தெரியுது இல்லை, தெரிஞ்சுதானே செய்தி தொடர்பு துறைங்கிற வெளிநாட்டுக்கு கூட்டு போயிடுச்சு. யார்கிட்டையும் சொல்லாம கொள்ளாம வேலை முடிச்சாச்சு இல்லை, பேசாம வந்து அடைய வேண்டியதானே.
கரெக்டு தான்.
இது எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னான்னு இந்த வடிவேலு சினிமா மாதிரி எல்லாத்தையும் மறைச்சிட்டு இந்த கொண்டையை ஏண்டா மறைக்கலைன்னு கேட்ட மாதிரி எதுக்கு பிரஸ் மீட்?
ம்,
எப்படி அங்க வெளியூர்ல வந்து யாருக்கும் தெரியாம ஊர் பேர் தெரியாம போயிட்டு வந்தோமோ அந்த பேரை ஊர் பேர் தெரியாம நேரா வேளச்சேரி வீட்டுல போய் படுத்துட வேண்டியது தானே. பிரஸ் மீட் கொடுக்கலையேன்னு யாராவது ஏங்க போறாங்களா? எல்லாம் மேக்சிமம் உங்க பிரஸ்காரங்க தான், நீங்க எதை சொன்னாலும் போட போறாங்க. எதுக்கு இப்படி வந்து ஒரு தேவையில்லை? எனக்கு அதனாலேயே ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னா, உங்களை பெரிய ஆளாக காட்டுகிறோம்னு சொல்லி கட்சிக்காரனே கூட இருந்து இந்த பாரு இந்த ஆள் வந்து தத்தி அப்படிங்கிற காட்டுற மாதிரி எவனோ ஒருத்தன் துரோகம் பண்றான். இந்த கருப்பு ஆடு யாருன்னு முதல்ல கண்டுபிடிச்சாச்சுன்னா ஸ்டாலினுக்கும் நல்லது, தமிழ்நாட்டுக்கும் நல்லது. ஏன் தமிழ்நாட்டுக்கு நல்லதுன்னா, வெளியூர்காரன் என்னையா கேள்வி பதில் மாதிரி எழுதி வச்சுட்டு படிக்கிறாளையா உங்க முதல்வர்னு நம்ம தமிழ்நாட்டை கேவலப்படுத்தாம இருப்பான்ல.
கண்டிப்பா.
அதாவது செய்யக்கூடாதா? ஏதோ பாவம் புள்ள படுத்தாதீங்க ஐயா.